அனைவருக்கும் மதிய வணக்கங்க. புதிய முறையில் பதியம் போடுறது தான். நம்ம பன்னீர் ரோஜாவை நான் ஒரு பதியம் போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி காலி தொட்டி எடுத்துக்கோங்க. நல்லா ஹோல்ஸ் இருக்க தொட்டியாக எடுத்துக்கோங்க. அப்படியே நம்ம ரோஜா செடியுடைய ஒரு கிளையை எடுத்து அந்த ஹோல்ஸில் நம்ம அப்படியே விட வேண்டியது தான். இலைகள்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அந்த கிளைகள் உள்ளே வந்ததுக்கு அப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி வரணும். வந்ததுக்கப்புறமா நம்ம மண்ணை கொட்டணுங்க. நம்ம வளைச்சி பதியம் போட வேண்டிய வேலை இல்லை, கட்டிங் எடுத்து வைக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரியே வச்சுட்டு நம்ம மண்ணை போட்டு தண்ணி ஊற்ற வேண்டியதாங்க. நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம் எப்படி நம்ம பன்னீர் ரோஜா கட்டிங்ஸில் எப்படி இருக்காங்க இந்த முறையிலன்றதை உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன் நான். அப்படியேங்க டெய்லி ரோஜா பூக்கள் வரத்து அதிகமாகிட்டே இருக்குது. எல்லா கலர்லேயும் பூத்துட்டு தான் இருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நான் பறிச்சுட்டே தான் இருக்கேன். இருந்தாலும் பூக்கள் கொடுத்துட்டே இருக்காங்க. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லான ஒரு ரோஜா தோட்டம் சொல்லலாம். அவ்வளோ ரோஜா பூக்கள் பூத்துட்ருக்காங்க. நல்ல ஒரு கலர் மட்டும் இல்லைங்க, நல்ல மாடல் ரோஜா இது. இந்த மாதிரி வச்சு விட்டாச்சுங்க. ரெண்டு தொட்டியில் வச்சுருக்கேன். எப்படி ரிசல்ட் கொடுக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம், அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். அப்படியே பாருங்கள், பன்னீர் ரோஜா மொட்டுக்கள். நம்ம போன வாரம் நம்ம கொடுத்த உரங்களுடைய எஃபெக்ட் பாருங்கள். அடுத்த வாரம் நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள், எவ்வளோ ஹைட்டாக வந்திருக்காங்க. பக்க கிளைகள் ஒவ்வொரு கிளையிலையும் ஒவ்வொரு மொட்டுக்கள். இவ்வளோ பெரிய செடியில் இவ்வளோ மொட்டுக்கள் இருக்காங்க. இது பன்னீர் ரோஜா செடிங்க.